எனக்கு ஒரு இக்கட்டான சூழ்நிலை வரும்போது இவங்க வந்து காப்பாத்திடுவாங்க, அவங்க வந்து காப்பாத்திடுவாங்க, இவங்க ஒரு ஃபோன் பண்ணா போதுமே அப்படின்னு நினைச்ச யாருமே எனக்கு ஹெல்ப் பண்ணல. எப்படி இருந்தது அப்படின்னா, அது பீரியட்ஸ் டைம் கூட கிடையாது, வயிறு கலங்கி ப்ளீட் ஆக ஆரம்பிக்குது. அந்த அளவுக்கு ஒரு துரோகத்தை பார்த்திருக்கோம். அந்த சந்தன ஸ்மெல்லு என் வீட்டுக்காரருக்கு பிடிக்கவே பிடிக்காது. முதல்லலாம் அப்படி கோவப்படுவாரு. நான் அவங்க கூட குடும்பம் நடத்துறதா இல்லையான்னு கூட கேட்டெல்லாம் அத்தனை சண்டெல்லாம் வந்திருக்கு. 6 மாசத்துக்கு ஒரு விக்கிரகம் வித்தா பெரிய விஷயம். இன்னைக்கு விளக்கு கடையில இருந்து மட்டும் ஒரு 1.5 லட்சம் விக்கிரகம் போயிருக்கு அப்படின்னா அது சாதாரண ஒரு விஷயம் இல்ல. என் கடனை தீரு அப்படின்னு வேண்டிக்கூடாது. அந்த கடன்ற வார்த்தையை நீங்க திரும்ப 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 சொன்னீங்க அப்படின்னா அதுதான் உங்க லைஃப்ல நீடிக்கும். வாராகிய போயின்னு யாராவது பேசுறாங்க அப்படின்னா அவங்களுக்குன்னு நவராத்திரியே இருக்குங்க அப்படின்னு ஒத்த வார்த்தையில நம்ம முடிச்சிடலாம். ஒரு பெண் கருவுற்று தனக்குள்ள அடுத்த சந்ததியை கொண்டு வருவாளோ அது மாதிரி தன்னுடைய குழந்தைகளா வாழக்கூடிய நம்ம எல்லாருக்கும் அவ கருவுற்று பயிரை விளைவிச்சு நமக்கு பசிப்பினி ஆற்றுறதுக்கான வேலையை செய்யற நேரம் தான் இந்த நேரம். ராத்திரி முழுக்க தூக்கம் வரல, அப்படியே மனசுக்குள்ள பயங்கர குழப்பத்துல உட்கார்ந்து இருக்கிற. மறுநாள் காலையில அந்த சத்தம் கேக்குது. புதுசு புதுசா அப்படின்னு யாராவது நினைக்கிறீங்க அப்படின்னா இது புதுசு இல்ல, மறைக்கப்பட்ட வரலாறு.
ஸ்ரீ VARAHITV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய ஆன்மீக நேர்காணல்ல VilakkuKadai Rajalakshmi மேம் தான் நம்ம கூட இருக்காங்க. ஸோ வராகி அம்மன் தொடர்பா நிறைய விஷயங்கள் அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போறோம், பேசலாம். வணக்கம் மேம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம்மா. ரொம்ப நல்லா இருக்கோம்மா.
ரொம்ப சந்தோஷம் மேம் உங்களை சந்திச்சதுல. ஸோ மற்ற விளக்கு கடைக்கெல்லாம் நம்ம போயிருப்போம், பட் இங்கே வரும்போது ஒரு கோவிலுக்குள்ள நுழையிற மாதிரியான ஒரு ஃபீல் உணர முடியுது. ஸோ உள்ள நுழைஞ்சதுமே அன்னை வாராகியின் கோட்டைக்கு உங்களை வரவேற்கிறோம் அப்படின்றது தான் பார்க்க முடியுது. ஸோ ரொம்ப சந்தோஷமா இருக்கு மேம்.
சந்தோஷமா.
உங்களுக்கு வாராகி அம்மன் மீது எப்படி இவ்வளோ பற்று வர காரணம்?
பற்று அப்படின்னு சொல்ல முடியாது. அவங்க யாருன்னே தெரியாம தான் பார்க்கவே ஆரம்பிச்சோம். நாங்க கடை வச்சிருக்கிறதுனால விளக்கு ஒண்ணு அம்பாள் வச்சு செஞ்சு தர முடியுமான்னு ஒரு கஸ்டமர் கேட்டு அவங்க வந்தது தான். கேட்ட கஸ்டமர் வந்து வாராகியோட தீவிரமான பக்தை. அதனால அவங்க வந்து ரொம்ப ஆசையா அந்த விளக்க பார்த்துட்டு அவங்க அவ்வளோ உணர்ச்சி வசப்பட்டு ஒரு சில விஷயங்கள் அவங்க வந்து தன்னை மறந்து எனக்கு ஒரு சில விஷயங்களை சொன்னாங்க. அதை கேட்கும்போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாவும் இருந்தது. அவ்வளவு இந்த அம்பாள் சக்தி உள்ளவளா அப்படின்ற மாதிரி தான் வந்து முதல்ல எனக்கு அப்படிதான் அம்பாளுடைய அறிமுகம் கிடைச்சது. ஆனா ஜாதக ரீதியா அப்படின்னு எல்லாம் சொல்றாங்க இல்லையா, நான் கௌளவ கர்ணம் அப்படின்னு சொல்றாங்க. நான் கௌளவ கர்ணம், நான் வந்து வாராகியை தான் வணங்கணும் அப்படின்னு எல்லாம் இருக்குதான்.
ஆனா நம்மளை அம்பாளுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம மனுஷங்களுக்குள்ளதான் ஈகோ எல்லாமே. நீ வந்து என்னைய பார்க்கணும், என்னை தேடி வர்றவங்களுக்கு இது தெய்வத்திட்ட கிடையவே கிடையாது. அந்த தெய்வம் நம்மளை சூஸ் பண்ணுச்சு அப்படின்னா அது வந்து கூட இருக்குன்றதுக்கு சாட்சி நாங்க தான். ஏன்னா அவங்க எங்களை சூஸ் பண்ணி தான் கொண்டு வந்தாங்க. நாங்க இங்க இருக்கும் போதும் சரி, அந்த விளக்கு செய்யும் போதும் சரி, நிறைய விஷயங்களை பார்த்துருக்குறோம். ஒவ்வொரு நாளும் அதிசயிச்சிருக்கிறோம். அம்பாள் உள்ள எங்க லைஃப்குள்ள வரும்போது இதுவரைக்கும் வாழ்க்கையில அனுபவிக்க முடியாத ஒரு வேதனையும் அனுபவிச்சோம். ஏன்னா ஆல்ரெடி உள்ள இருக்கிற சிக்கலெல்லாம் வெளியில என்னைய பிச்சு எடுத்து கொண்டு வரணுன்றதுக்காக அவ்வளோ பெரிய ஒரு கஷ்டத்தை தாண்டி தான் வந்தோம். அது எப்படிப்பட்ட கஷ்டம்னா அடிவயிறெல்லாம் பிசையும், நடுங்கிருவேன் ஒவ்வொரு நிமிஷமும். இதை எப்படி நான் கடந்து வர போறேன், இதை எப்படி என்னால முடியும், பண வசதியோ ஆள் பலமோ இல்லை. அதுக்கு முன்னாடிலாம் நிறைய நினைச்சிட்டு இருந்தேன், எனக்கு இவங்கள தெரியும் அவங்கள தெரியும், எனக்கு ஒரு இக்கட்டான சூழ்நிலை வரும்போது இவங்க வந்து காப்பாத்திடுவாங்க, அவங்க வந்து காப்பாத்திடுவாங்க, இவங்க ஒரு ஃபோன் பண்ணா போதுமே அப்படின்னு நினைச்ச யாருமே எனக்கு ஹெல்ப் பண்ணல. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் இவளுக்கு ஹெல்ப் பண்ணா இவ மேல வந்துருவான்னு. அந்த நேரம் எல்லாரும் சேர்ந்து என்னை அமுக்கி காலி பண்ணதான் பார்த்தாங்க. அம்பாள் ஒருத்தி மட்டும்தான், அவளுடைய அந்த பஞ்சமி சந்தனம் மட்டும்தான். வீட்டுல இருந்து கிளம்பும்போது அந்த சந்தனத்தை எடுத்து நெத்தியிலையும் என் நெஞ்சிலையும் தடவிப்பேன். இன்னும் இதெல்லாம் நான் வெளில சொன்னதே இல்லை. அந்த சந்தன ஸ்மெல்லு என் வீட்டுக்காரருக்கு பிடிக்கவே பிடிக்காது. முதல்லலாம் அப்படி கோவப்படுவாரு, ஏதோ சாமியே பக்கத்துல வர்ற மாதிரி இருக்கு, நான் உங்க கூட குடும்பம் நடத்துறதா இல்லையான்னு கூட கேட்டெல்லாம் அத்தனை சண்டெல்லாம் வந்திருக்கு. ஆனா எங்க அம்மாவை நான் அப்ப வந்து அவ்வளோ கெட்டியா புடிச்சுக்கிட்டேன். அம்மா எனக்கு வேற எதுவுமே தெரியலம்மா, அந்த விளக்கு செய்ய சொல்லி கொடுத்த சொன்னவங்க சொல்லி கொடுத்த அந்த ஒரு நாமாவளி தான் அபராஜித வாராகி நமோ நம. இந்த ஒரு வார்த்தை தவிர எனக்கு வேற எதுவுமே தெரியாது. இதை மட்டுமே முணங்கிக்கிட்டு அந்த கடினமான சூழ்நிலையை நான் கடந்து வந்தேன் தனி ஆளா. அதுக்கப்புறம்தான் இந்த இவ்வளோ பெரிய இன்னைக்கு சொல்றாங்க இல்லையா, வந்து பாராட்டுறாங்க இல்லையா, விளக்குக்குன்னு ஒரு சாம்ராஜ்யமே நீங்க உருவாக்கி இருக்கீங்கன்னு. இந்த சாம்ராஜ்யத்துக்கு அவ ராணியா உட்கார்ந்துருக்கிறா, இதை ஒரு கோட்டையா அமைச்சான்றதுனாலதான் மேல வாராகியின் கோட்டைக்கு வரவேற்கிறோம் அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கிறோம். அதுதான் நிதர்சனமான உண்மை. இங்க வந்து விளக்கு கடையோட அதிபர் யாருன்னா நடுவுல இருக்கக்கூடிய அந்த அம்பாள் தான். அதுதான் வந்து என்னோட வாழ்க்கையில அம்பாள் வந்தது. அம்பாள் வந்ததுன்னு இல்லை, அவ என்னைக்கோ என்னைய சூஸ் பண்ணி இதுக்காக தயார் பண்ணி கொண்டு வந்திருக்கிறா அப்படின்னு தான் நினைக்கிறேன்.
ஸோ இந்த வருஷமும் ashada navaratri வர இருக்குல்ல மேம், முதல்ல ashada navaratri அப்படின்னா என்ன அப்படின்னு கொஞ்சம் விளக்கமா சொல்ல முடியும்?
ashada navaratri அப்படின்றது வந்து ஆஷாட மாதம்ன்றது ஆடி மாதம்னு சொல்லுவாங்க. ஆனா பொதுவா நம்ம ஆனி மாசத்திலேயே இந்த வாராகியோட நவராத்திரியை கும்பிடுறோம். அதாவது நவராத்திரி 4 தெய்வங்களுக்கு. அப்போ அம்பாள் எவ்வளோ பெரிய இடத்துல இருக்கா.
நிச்சயம்.
நாலே நாலு பெண் தெய்வங்களை குறிப்பிட்டு தான் அந்த நவராத்திரி முன்னாடி எல்லாம் நடந்திருக்கு. அதுல 4 பெண் தெய்வங்கள்ல நம்மளுடைய லலிதாம்பிகை அவங்க தான் வந்து எல்லாத்துக்கும் தலைவின்னு சொல்றோம். அவங்க எவ்வளோ பெரிய இடம் கொடுத்திருந்தா வாராகிய என்ன இந்த வாராகிய போயின்னு யாராவது பேசுறாங்க அப்படின்னா அவங்களுக்குன்னு நவராத்திரியே இருக்குங்க அப்படின்னு ஒத்த வார்த்தையில நம்ம முடிச்சிடலாம். அந்த அளவுக்கு ஒரு பெரிய விஷயம் இது. இந்த அம்பாள் யாரு அப்படின்னா ஒவ்வொரு உயிருக்கும் ஆதாரம் என்ன அப்படின்னா சாப்பாடு. அந்த சாப்பாடு எங்க இருந்து வருது? விவசாயம் நல்லா நடக்கணும், பயிர்கள் விளைஞ்சு வரணும். அதை விளைவிக்கிற காலம்தான் இந்த ஆனி மாதம் ஆடி மாதம். எப்படி ஒரு பெண் கருவுற்று தனக்குள்ள அடுத்த சந்ததியை கொண்டு வருவாளோ அது மாதிரி அம்பாள், இந்த பூமி தாயா இருக்கக்கூடிய அம்பாள் கருவாகி தன்னுடைய குழந்தைகளா வாழக்கூடிய நம்ம எல்லாருக்கும் அவ கருவுற்று பயிரை விளைவிச்சு நமக்கு பசிப்பினி ஆற்றுறதுக்கான வேலையை செய்யற நேரம் தான் இந்த நேரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட அந்த நவராத்திரியை நம்ம எப்படி கொண்டாடணும்? புதுசு புதுசா அப்படின்னு யாராவது நினைக்கிறீங்க அப்படின்னா இது புதுசு இல்ல, மறைக்கப்பட்ட வரலாறு, மறைக்கப்பட்ட வழிபாடு. அத திரும்ப கொண்டு வந்து நடந்துகிட்டு இருக்கு இப்போ. அதுக்குமே இது வந்து மனுஷங்க முயற்சினால நடக்கவே நடக்காது. இறைவன் ஒரு சில நேரம் நம்மளும் தானே அப்படித்தானே இருக்கோம். ஒரு சில நேரம் என்ன ஆகுது, நாம வந்து நம்மளை பிரம்மாண்டமா அழகா ட்ரெஸ் பண்ணி வெளில வந்து அப்படி எல்லாம் காமிச்சுக்கிட்டு இருக்கிறோம். ஒரு சில நேரம் அப்பா எனக்கு எதுவுமே வேணாம், நான் அமைதியா இப்படியே உட்காந்துருக்கிறேன் அப்படின்னு உட்காந்துருப்போம் இல்லையா? அது மாதிரிதான் ஒவ்வொரு இறையருளும் தனக்கான நேரம், அது வெளிப்பட வேண்டிய நேரம் வரும்போது வெளிப்படும். அப்படி வெளிப்பட்டு இன்னைக்கு அருளாட்சி பண்ணிட்டு இருக்கக்கூடியதுதான் வாராகி அம்பாள். இன்னைக்கு எத்தனையோ பேரு உடனே சொல்லுவாங்கம்மா, ஒரு விளக்கு போட்டேம்மா, எனக்கு விக்கிரகம் வாங்க இது முடியல, ஒரு படம் வாங்கி வைக்க கூட முடியலன்னு நினைக்கிறவங்க கூட ஒரு விளக்கு நான் ஏத்தி அம்பாளை கும்பிட்டேன், அவ முத முதல்ல தெரிகிறது ஜோதி ரூபத்துலதான் எல்லாருக்குமே காட்சி கொடுக்குறா. இதுல பெரிய சம்பந்தம் என்னன்னா நாங்களுமே அவளை விளக்கு வடிவுல தான் கொண்டு வந்தோம். அதுக்கு முன்னாடி வாராகி விக்கிரகம் கேட்டு வந்தா நாங்களே வித்தியாசமா பார்ப்போம். 6 மாசத்துக்கு ஒரு விக்கிரகம் வித்தா பெரிய விஷயம். இன்னைக்கு விளக்கு கடையில இருந்து மட்டும் ஒரு 1.5 லட்சம் விக்கிரகம் போயிருக்கு அப்படின்னா அது சாதாரண ஒரு விஷயம் இல்லை. அத்தனை புரட்சியும் அந்த விளக்குல இருந்து ஆரம்பிச்சதுதான். எனக்கு எது இருக்கோ இல்லையோ ஒரு விளக்கை ஏத்தி வச்சு அதுல அம்பாளை கும்பிட்டா கண்டிப்பா அவ அதுல காட்சி தருவா. நம்மளுடைய கவலைகளை நிமிஷத்துல மேஜிக் மாதிரி நடக்கும் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அந்த மேஜிக் நடக்கக்கூடிய தருணம் இந்த 9 நாளும் அவ்வளவு அம்பாள் இங்கெல்லாம் நாங்க வந்து ஒரு 3-4 மாசமாவே எப்படா இந்த ஆஷாட நவராத்திரி வரும், இன்னும் இன்னும் எத்தனை நாள் இருக்கு, இன்னும் எத்தனை நாள் இருக்குன்னு எண்ணிக்கிட்டு இருக்கிறோன்ற மாதிரியான ஒரு உற்சாகத்தையும் ஒரு சந்தோஷத்தையும் கொடுக்கக்கூடிய நாளாவும் பார்க்கிறோம். ஸோ இந்த ஆஷாட நவராத்திரி நம்மளுடைய பசிப்பினிய தீக்கிறதுக்காக அம்பாள் கருவுற்று சூளுடுறா அப்படின்னு சொல்லுவாங்க. அதனாலதான் அவளை கொண்டாடணும், ஒரு வளகாப்பு மாதிரி ஒரு விசேஷம் மாதிரி இதை நடத்தணும் அப்படின்றதுக்காக தான் இந்த ஆஷாட நவராத்திரி. ஏதாவது கவலை கஷ்டம்ல இருக்கோம்னா இந்த 9 நாளும் நீங்க விரதம் இருந்து கண்டிப்பா பண்ணலாம். நாங்களும் விளக்கு கடையில காப்பு கட்டி விரதம் இருப்போம். எப்ப விரதம் இருக்கோமோ இல்லையோ இந்த 10 நாள் கண்டிப்பா விரதம் இருப்போம்.
நிச்சயமா மேம், ashadanavaratri பத்தி ரொம்ப தெளிவா விளக்கம் கொடுத்தீங்க. சோ இந்த ashadanavaratri 9 நாள் விசேஷமானதுன்னு சொல்லியிருக்கீங்க. அந்த 9 நாளும் எப்படி வழிபடணும், என்ன மாதிரியான பூஜைகள் செய்யணும்?
அம்பாளுக்கான பூஜை அப்படின்னு வரும்போது எங்களை கேட்டா அவளுக்குன்னு எந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் கிடையாது. நீங்க இது அது அப்படின்றதெல்லாம் இல்லை. ஆனா நம்ம மனசுக்குள்ள இருந்தே நம்மளை வழி நடத்துவா. இதுதான் தெய்வங்களுடைய சிறப்பும் சரி, இந்த பிரபஞ்ச நியதி அப்படின்னு எல்லாம் சொல்றாங்க இல்லையா, உள்ளுணர்வா இருந்து நம்மளை வழி நடத்துவா. ஒரு சில பேருக்கு அம்பால நான் பிரம்மாண்டமா வச்சிருந்து அலங்காரம் பண்ணி அவளுக்கு விதவிதமா படைச்சு நான் பண்றது பூஜை அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா அவங்க அந்த வழியிலேயே போறது நல்லது. ஒரு சில பேர் இல்லைங்க, எனக்கு தினமும் ஒரு விளக்கேத்தி வச்சு இந்த 9 நாளும் உட்காந்து அம்மாவோட சகஸ்ரநாமம் சொல்ல போறேன் அல்லது அஷ்டோத்திரம் சொல்ல போறேன், இது சொல்லிட்டு ஒரு டம்ளர் பால் வச்சு நான் படைச்சாலும் அம்பாள் தாராளமா ஏத்துப்பா. விதிகளுக்கு விதிமுறைகளுக்கு அப்பாற்பட்டவள் எங்க அம்மா. அவ்வளவுதான் எங்களுடைய வழிபாடு. நான் இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும். ஆனா எனக்கு ஏதாவது ஒண்ணு சொல்லுங்களேன் அப்படின்னா இயற்கையா படைக்கப்பட்ட எல்லாமே அம்பாள் படைக்கலாம். இயற்கையில விளைஞ்சி வரக்கூடிய அத்தனையுமே நம்ம அம்பாளுக்கு ஒரு வாழை இலை போட்டு அவளுக்கு கிழங்கு வகைகள், காய்கறிகள் இதெல்லாம் கூட படைக்கலாம். சாதம் நீங்க விருப்பப்படுற என்ன சாதம் வேணாலும் வைக்கலாம். எனக்கு வந்து ஒரு சில பேரு நீங்க இதுலதான் அதுலதான் சொல்லும் போது எனக்கு ஆச்சரியமா இருக்கும். நம்ம அப்படியெல்லாம் பண்ணலையே, ஆனா நம்ம அம்மா நம்ம கூடவே தானே இருக்கா, இன்னுமே நிறையா தானே செஞ்சுக்கிட்டு இருக்கான்னு தோணும். இதை தான் நான் என்ன மாதிரி புரிஞ்சுக்கிறேன்னா, ஒவ்வொரு சோலும் தனிப்பட்ட ஒரு விஷயம், எல்லாருக்கும் ஒரே விஷயங்கள் மாதிரி தோணாது. அதனால உங்களுக்கு உள்ளுணர்வா தோணும், நான் இப்படிதான் பூஜை பண்ண போறேன்னு. நீங்க உட்கார்ந்து கண்ணை மூடி உட்காருங்க அம்மா முன்னாடி, உங்களுக்கான பூஜையை அவளே உங்களுக்கு சொல்லுவா. அல்லது நீங்க எங்களோட குருஜி எல்லாம் நிறைய பேருக்கு தீட்சை கொடுத்துருக்காங்க, நிறைய பேருக்கு மந்திரம் கொடுத்துருக்காங்க. அந்த மந்திரம் நீங்க பண்ணிக்கிட்டே இருக்கும்போது என்ன படைக்கணும்னு கூட தோணும். அப்போ அதை வந்து கண்டிப்பா படைச்சிடணும். மனசுக்குள்ள ஒரு விஷயம் ஆழமா தோணுது அப்படின்னா அதை தோண வைக்கிறது அம்மா தான் அப்படிங்கிறது தான் எங்களுடைய வழிபாடு. எங்களுக்கு எல்லாமே அவங்களுடைய இன்ஸ்ட்ரக்ஷன்ல தான் நடக்குமே தவிர நாங்களா ஒரு இதை பண்ண மாட்டோம். அப்படிதான் இங்க நிறைய நடக்குது. கிழங்கு வகைகள், காய்கறிகள், பழங்கள் எல்லாமே அம்பாளுக்கு படைக்கலாம். தேன்ல மாதுளம்பழம் ஊத்தி படைக்கிறது அவளுக்கு ரொம்ப விசேஷம்னுவாங்க. நான் இன்னும் தஞ்சாவூர்ல பார்த்துருக்கிறேன். தஞ்சாவூர்ல தேன்ல வடைய ஊற வச்சு அம்பாளுக்கு படைப்பாங்க. அது வந்து ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு தாத்பரியம் இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த உளுந்து வடைக்கு கூட வந்து அப்படி ஒண்ணு உண்டு. அவ்வளோ பெரிய வழிபாடு. அவளை தெரிஞ்சவங்க பண்றாங்க, தெரியாதவங்க வீட்டுல படைச்ச சாதம் கூட வைக்கலாம், ஒரு டம்ளர் பால் கூட வைக்கலாம். அம்பாள் தாராளமா ஏத்துப்பா.
இந்த ashada navaratri நம்ம அது விசேஷமா பண்றது மூலமா என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும்?
பலன்கள் அப்படின்றத தேடி போகணும்னு அவசியம் இல்லை. நாங்கெல்லாம் அதாவது அம்மா கிட்ட முழுக்க முழுக்க நாங்க சரணாகதிக்கு போயிட்டோமா, இது வந்து எங்களால சாதாரண ஒரு விஷயமா சொல்லவே முடியல. பலன்கள் அப்படின்றத விட என்னைய நீ பாத்துக்கோன்னு கொடுத்துருங்க. நம்மெல்லாம் பெரிய அறிவாளின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். நம்ம எங்க இருக்கணும்ன்றத அம்பாள் முடிவு பண்ணுவா. இன்னைக்கு இருக்கிற பிரச்சனையில இருந்து வெளியில வந்துட்டா போதும்னு நினைக்கிறத முதல்ல விட்டுட்டு பெர்மனன்ட் சொல்யூஷன் அம்மா கொடுப்பா. அதுக்கானது அம்மா என் வாழ்க்கையவே உன்கிட்ட ஒப்படைச்சிட்டேன், நீ என்னைய நல்லா வச்சுக்கோ அப்படின்னு மட்டும் அவளை கையெடுத்து கும்பிடுங்க. யாருக்கெல்லாம் நிறைய பெண்களுக்கு என்னைய பார்க்கும்போது தோணுது அப்படின்னு சொல்லுவாங்க. இங்க வரவங்களா இருக்கட்டும், அவங்க எவ்வளோ படிச்சவங்களா இருக்கட்டும், எவ்வளோ வசதியானவங்களா இருக்கட்டும், அவங்க சொல்றது என்னன்னா எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னுவாங்க. ஏன்னா எங்க போனாலும் தனியா நீங்க பாட்டுக்கு போறீங்க, ஒரு டிசைடிங் அத்தாரிட்டி நீங்களா இருக்கீங்க, கடகடன்னு முடிக்கிறீங்க, இதெல்லாம் சொல்றாங்க. அவ்வளவு பவரும் உங்களுக்கு வேணும் அப்படின்னா அம்பாளை கும்பிடுங்க, அவ்வளவுதான். நீங்க இது வேணும் அது வேணும், ஆனா நீங்க பர்டிகுலரா வேண்டீங்கன்னாலும் அதை நிமிஷத்துல அவ நடத்தி கொடுப்பா. ஏன்னா இன்னைக்கு இந்த கஷ்டம் தீர்ந்தா போதும்னு இருக்கிறவங்க தாராளமா. ஆனா எப்போதுமே நான் அம்பாள்கிட்ட வேண்டும் போது சொல்லுவேன், உங்களுக்கு என்ன வேணுமோ அதை மட்டும் கேளுங்க, வேண்டாத வார்த்தைகளையே சொல்லாதீங்கன்னு. இப்போ எனக்கு வந்து நல்ல வசதி வாய்ப்பை குடுன்னு வேண்டிக்கலாமா, என் கடனை தீரு அப்படின்னு வேண்டிக்கூடாது. அந்த கடன்ற வார்த்தையை நீங்க திரும்ப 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 சொன்னீங்க அப்படின்னா அதுதான் உங்க லைஃப்ல நீடிக்கும். எனக்கு நல்ல அது பாசிட்டிவா சொல்லணும் அப்படின்னு தான் சொல்றேன். எது நடந்தாலும் எங்க அம்மா எனக்கு நல்லதா நடத்தி கொடுப்பான்னு நினைச்சுக்கிட்டு அவ கொடுத்த கடமையை 100க்கு 100 செய்யணும். நான் எங்க அம்மா இருக்கா பாத்துப்பா அப்படின்றத தாண்டி இங்க அத்தனை வேலைகளையும் நாங்களும் பார்க்க தான் செய்யறோம். அவங்க ஓனரும் உட்காந்து பார்த்துட்டு இருக்காங்க, நாங்க மற்ற வேலைகளை நாங்க பாக்குறோன்ற அந்த எண்ணத்தோட இங்க செயல்பட்டுட்டு இருக்கிறதுனால இந்த நிறுவனமும் நல்லா நடக்குது. கடவுள் கொடுத்த அந்த வேலையை 100% செஞ்சுட்டு அதை செஞ்சுக்கிட்டே இருந்தாலே ரிசல்ட் வரும். கஷ்டம் அப்படின்னு இருக்கு பர்டிகுலரா எனக்கு இதுல இருந்து இப்போதைக்கு வெளியில வந்தே ஆகணும் அப்படின்னா அந்த கஷ்டத்தை மறந்துட்டு எனக்கு நல்ல வாழ்க்கையை கொடுமான்னு மட்டும் வேண்டுங்க, சீக்கிரமா அதுல இருந்து வெளியில கொண்டு வருவா. எனக்கே பேசும்போது நான் ஏன் மத்தவங்கள மாதிரி பேச மாட்டேங்கிறேன், உங்களுக்கு அப்படி அள்ளி கொடுத்துருவா இப்படி அள்ளி கொடுத்துருவான்னு சொல்ல மாட்டேங்கிறேன்னா இதுதான் நிதர்சனமான உண்மை. எனக்கு வந்து இதை நீங்க இதை செஞ்சிட்டீங்கன்னா அதை செஞ்சிட்டீங்கன்னாலாம் கிடையாது. உங்க மனசு, நீங்க எதையுமே செய்யல, ஆனா எங்க அம்மா தான் எனக்கு கதின்னு நினைச்சீங்கன்னாலும் உங்களுக்கு அவ 100% கூட நின்னு உங்களை காப்பாத்தி வெளியில கொண்டு வருவா.
வராகி அம்மனை வழிபடுறதால தைரியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. வராகி அம்மனை தைரியம் இல்லையா, வராகி அம்மனை வழிபடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி உங்க வாழ்க்கையில நடந்த ஏதாவது ஒரு அனுபவமோ இல்ல யாராவது உங்ககிட்ட பகிர்ந்துகிட்ட அனுபவமோ ஏதாவது ஒரு விஷயம் சொல்ல முடியுமா?
நிறைய இருக்குமா, நிறைய இருக்கு. என்னோட வாழ்க்கையில இதை தாண்டுனா இதை தாண்ட முடியுமா அப்படின்றது இந்த பெரிய விஷயமா நான் பார்த்தது அந்த 2020 நடந்த நிகழ்வு தான். என்னுடைய தொழிலும் சரி, என்னுடைய வாழ்வாதாரமும் சரி, நாங்கள் அது வரைக்கும் சம்பாதிச்சதும் சரி, எல்லாத்தையுமே போட்டு ஒரு விஷயம் பண்ணிட்டு இருக்கும்போது அந்த நம்மளுக்கு இது வேண்டவே வேண்டாம், விட்டு கொடுத்துட்டு போயிடுவோம் அப்படின்னு ஒரு நிலைமை வரும்போது ராத்திரி முழுக்க தூக்கம் வரல. அப்படியே மனசுக்குள்ள பயங்கர குழப்பத்துல உட்கார்ந்து இருக்கிறேன். மறுநாள் காலையில ப்ரஷ் பண்ணும்போது பல் விளக்கிக்கிட்டே இருக்கிறேன். நான் தியானத்துல இருந்தேன்லாம் சொல்லலை, பல் விளக்கிட்டே இருக்கிறேன். அந்நேரம் என் மனசுக்குள்ள அந்த சத்தம் கேக்குது, இது உனக்கானது, இதை நீ கையில எடு அப்படின்னு சொல்லி அந்த ஒரு நிமிஷம் எனக்குள்ள இருந்த பயம், தயக்கம் அத்தனையும் தூக்கி எறிஞ்சிட்டேன். ஒத்த பொம்பளையா நின்று போராடி எவ்வளோ விஷயங்கள் நான் அதை ஓப்பனா சொல்ல முடியாது, அவ்வளோ விஷயங்களையும் தாண்டி தான் வந்திருக்கிறோம். ஒரு கட்டத்துல எங்க குடும்பத்திலேயே சொல்லிட்டாங்க, நமக்கு இது வேண்டாமே, நீ விட்டுட்டு வெளியில வந்துரு அப்படின்னு சொன்னாங்க. இல்லை, என்னால அப்படியெல்லாம் விட்டுட்டு வர முடியாது, நான் இது வந்து என் புள்ள மாதிரி நான் இதை வளர்த்துருக்கேன், இதுக்கு பேர் வச்சு இதை நான் வளர்த்துருக்கேன், என்னால எப்படி விட்டுட்டு வர முடியும்? இதுல போட்ட ஒவ்வொரு காசும் வந்து நானும் என் பிள்ளைங்களும் கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச காசு, அதனால என்னால இதை விட்டுட்டு வர முடியாதுன்னு அந்த தைரியமா ஒரு முடிவெடுக்க வச்சு எங்களை எதிர்த்து நின்னவங்களை எதிர்த்து நின்று அவங்க முன்னாடி கெத்தா உட்கார்ந்து இந்த எங்களுக்கான அந்த நியாயம் கிடைக்கிறதுக்கு அந்த போராடக்கூடிய தைரியத்தை அம்மா மட்டும்தான் கொடுத்தா. ஏன்னா முதல்ல சொன்ன மாதிரி இன்னைக்கு நினைச்சா கூட எனக்கு அந்த எப்படி இருந்தது அந்த சூழ்நிலை அப்படின்னா, ஒரு பெண்ணா இதை சொல்லலாமா தெரில, எப்படி இருந்தது அப்படின்னா அது பீரியட்ஸ் டைம் கூட கிடையாது, வயிறு கலங்கி ப்ளீட் ஆக ஆரம்பிக்குது. அந்த அளவுக்கு ஒரு துரோகத்தை பார்த்துருக்கோம். அவ்வளோ காலம் கூடவே உட்காந்து சாப்பிட்டவங்க அவ்வளோ பெரிய நமக்கு துரோகம் பண்ணாங்களா அப்படின்னு நினைச்சிட்டு அந்த ஒரு செகண்ட் அப்படியே போகுது. அப்போ அந்த அளவுக்கு வயிறு கலங்கி நடுங்கி இருக்கேன் அப்படின்னா அந்த சூழ்நிலையை உங்களால கற்பனை பண்ணிக்க முடியும்னு நினைக்கிறேன். அந்த சூழ்நிலையில இருந்து அம்மா என்னை வெளியே கொண்டு வந்தா. ஒரு மாசத்துல என்னை சுதந்திரமா பறக்க விட்டா. அவ பறக்க விட்டத்தோட விளைவு தான் இவ்வளோ பெரிய வளர்ச்சி. அந்த சுதந்திரம் எனக்கு இல்லை அப்படின்னா நாங்க இவ்வளோ தூரம் வளர்ந்தே வந்திருக்க மாட்டேன் அப்படின்னு தான் நினைக்கிறேன்.